பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிறவருடைய ஆதரவாளர்கள் 32 இயக்கத்தை சார்ந்தவங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்னா கூட சமாளிச்சிட முடியும். 32 இயக்கம் சும்மா இருப்பாங்களா? அதுல யார் தலைமை தாங்குறா? எல்லாத்தையும் வந்து நேருக்கு நேராக கேட்கக்கூடிய மே 17 இயக்கத்தை சார்ந்த திருமுருகன் காந்தி, இன்னொரு பக்கம் அண்ணன் கொளத்தூர் மணி, இன்னொரு பக்கம் கோவை கு ராமகிருஷ்ணன், இன்னொரு பக்கம் ஐயா சுப வீரபாண்டியன், இன்னொரு பக்கம் அக்கா சுந்தரவல்லி, இன்னொரு பக்கம் நாகை திருவள்ளுவன், இப்படி 32 கோஷ்டிகள் சேர்ந்து அண்ணன் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட போறாங்க. அதுக்கு வந்து நாள் குறிச்சிருந்தாங்க. 22ஆம் தேதி அன்னைக்கு காலையில 11 மணிக்கு அந்த நீலாங்கரை சாலையே வந்து ஸ்தம்பிக்கிற அளவுக்கு நாங்க ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போறோம். எப்படி பெரியார் என்கின்ற அந்த ஈர வெங்காயத்தை பத்தி அவதூறு பரப்பலாம் அப்படின்னு ஒரு தரமான சம்பவத்தை இன்னைக்கு 32 இயக்கங்களும் செஞ்சிருக்காங்க. உண்மையிலுமே அந்த 32 இயக்கத்தின் சார்பாக, அந்த 32 இயக்கத்திற்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக நன்றியை வந்து நம்ம முதல்ல சொல்லியே ஆகணும். அனைத்துறவுகளுக்கும் அசுரன் வணக்கம். எதுக்காக அந்த 32 இயக்கத்துக்கும் முதல்ல நம்ம நன்றி சொல்றோம் அப்படின்னா, 32 இயக்கத்தை சார்ந்தவங்க முடிவு பண்றாங்க. 22ஆம் தேதி நாள் குறிச்சிருக்கோம். யாருக்கு? நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு நாள் குறிச்சிருக்கிறோம். அன்னைக்கு நாங்க போய் கேட்கிற கேள்வியில பதில் சொல்ல முடியாம அவர் திணறத இந்த நாட்டு மக்கள் பார்க்க போறாங்க. 32 இயக்கங்களை சார்ந்த 300 பேர் தமிழ்நாடு முழுக்க பெரியார் என்கின்ற அந்த ஈவே ராமசாமி நாயக்கருக்கு 300 பேர் ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு களத்துல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக முதல்ல நம்ம நன்றி சொல்லி ஆகணும். அந்த 300 பேரும் சேர்ந்து ஒரு முட்டு சந்துல அண்ணன் சீமான் வீட்டுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் முன்பாகவே காவல்துறை தடுத்து நிறுத்திட்டாங்க. தடுத்து நிறுத்தி அவர்களை கைது செஞ்சுட்டாங்க. கைது செஞ்சுட்டு போகும்போது கூட அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டு பக்கமே திரும்பல. அதுக்கு ஒரு தடவை நன்றி சொல்றோம். 32 இயக்கங்களும் சேர்ந்து அண்ணன் சீமான் அவருடைய வீட்டு வாசல்ல போய் கரகாட்டம் நடத்த தான் திட்டமிட்டாங்க. அது வந்து கரகாட்ட கோஷ்டி மாதிரி. அவங்க வந்து நாடு போன போக்குல, காலம் போன போக்குல, அப்படி இப்போ கரகாட்ட கோஷ்டியெல்லாம் இப்போ ஊருக்குள்ள வந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு வீட்டில் தலைக்கட்டு ஒரு 10 ரூபா கூட சேர்த்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த இங்கே ஒரு ரெண்டு ஆட்டை ஆட்டிட்டு போ அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த 32 இயக்கங்களும் வாங்கின காசுக்காக யாருக்கிட்ட, திராவிட மாடல்கிட்ட இருந்து, அந்த திராவிட மாடல் குடும்பத்துக்கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டு, ஏன்னா பெரியாருங்கிற பின்பத்தை உடைக்கிறாங்க, பெரியாரையே காலி பண்றாங்க அப்படின்னா இவருடைய அரசியல் RSS சார்ந்த அரசியல். பெரியார் மீது கை வைப்பது பாகுபலியுடைய வாள் மீது கை வைப்பதற்கு சமங்கிற அளவுக்கு இந்த பெரியார் தடியை நம்ம பெருசா அவங்க பேசி சிரிப்பு தான் வருது நமக்கு சொல்லும் போதே. அப்படி அந்த பின்பத்தை உடைக்கிறாங்க, அந்த தடியை சுக்குநூறா உடைக்கிறாங்க அப்படிங்கிறதுனால காசு கொடுத்து போராட சொன்ன இயக்கங்கள் தான் இந்த 32 இயக்கங்களும். ஏன் காசு கொடுத்து அப்படின்றத நம்ம தெளிவா சொல்றோம்னா, இதுல குறிப்பாக அதிகமாக இன்னைக்கு வந்ததுல நீல கலர் சட்டை போட்டிருந்தாங்க. அந்த நீல கலர் சட்டை, நீல கலர் பேண்ட் யாரோட இது அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தா இதே கடந்த ஈரோடு இடைத்தேர்தலப்போ ஒரு குரூப் வந்து நாம் தமிழர் கட்சியோட தலைமை அலுவலகத்துக்கு போய் ராவணன்குடியில் போய் மிதி வாங்கி உத வாங்கி அடிபட்டு ஓடி தெரிச்சு ஓடினாங்க. அந்த காட்சிகள் கண்கொள்ளா காட்சிகள், இது வரைக்கும் யாரும் அதை மறக்க முடியாது. அடி வாங்கினவங்க கட்டாயம் மறந்துருக்கவே முடியாது. அப்போ போன தடவை ஒரு 15-20 பேரை போய் அடி வாங்கிட்டோம், இந்த தடவை நம்ம படையை வந்து பெருக்கி ஆகணும் அப்படிங்கிறதுனால வீட்டில் இருந்தவங்களுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லி வாங்க நம்ம போராட போவோம், ஒரு ஆளுக்கு 500 ரூபா நாங்கள் பணம் கொடுத்துட்றோம், அது இல்லாமல் போக்குவரத்து செலவுக்கு பார்த்துக்கிறோம், அது இல்லாமல் நீங்கள் எப்போதும் எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த கறிக்கஞ்சி வந்து அரசு தரப்புல நமக்கு கொடுத்துருவாங்க. எப்படியும் நம்ம போனால் சீமான் வீடு வரைக்கும் விட மாட்டாங்க, போகிற வழியிலே நிப்பாட்டி கைது பண்ணிடுவாங்க, கைது பண்ணி கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சி அங்கே நல்ல பிரியாணி பொட்டலம் போடுவாங்க, அதுவும் கறி பிரியாணியாக வாங்கிட்டு வர சொல்லி நம்ம தின்னுக்கலாம், ஏன்னா ஆளுங்கட்சி நமக்கு சப்போர்ட்டாக இருக்கு, ஆளுங்கட்சி ஈவேரா ராமசாமி நாயக்கருக்கு ஆதரவாக இருக்கு, அதனால நம்ம இது ஒரு குறைந்தபட்ச கோரிக்கையாக வைத்து அவங்கள்ட்ட கூடுதலாக 200 ரூபா பேட்டா வாங்குறதுக்கு பதிலாக இந்த கறிக்கஞ்சியை வாங்கிக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் வருது. அதிகமாக இருந்தது Tamil புலிகள் கட்சியை சார்ந்தவங்க தான். அந்த இயக்கத்தில் பெண்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க, பெண்கள்லாம் பெருந்திரளாக வந்திருந்தாங்க அப்படின்னு ஒரு செய்தி. இந்த செய்தியை வச்சு பார்க்கும் பொழுது அந்த வந்த பெண்கள்கிட்ட நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம். பெரியார் மீது உங்களுக்கு பற்று இருக்குது, அவர் நல்ல மனிதர், அவரை பற்றி அவதூறு பரப்பிட்டாங்க, அவர் பேசாததை வந்து பேசுனதா சொல்றாங்க அப்படின்னு கோவப்பட்டு இன்னைக்கு களத்திற்கு வந்திருக்கிற பெண்கள், நீங்க பெரியார் சொன்னதை செஞ்சிருக்கீங்களாங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு களத்துக்கு வந்திருக்கணும். களத்தில் இப்போ நம்ம போராட போறோம், நம்ம முதல்ல அந்த விஷயத்துக்கு தகுதியான ஆளா, நம்ம அதுக்கு சரியா இருப்போமா அப்படின்னு தெரிஞ்சு அவங்க வந்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுடைய ஏழ்மை வறுமை நிலைமையை பயன்படுத்தி இந்த Tamil புலிகள் கட்சியை சார்ந்த இந்த பெரியாரிஸ்ட் குரூப்பு, இந்த ஈர வெங்காயஸ்ட் குரூப்பு, இவங்க எல்லாம் ஒரு 32 இயக்கங்கள் சேர்ந்து அந்த பெண்களை கூட்டிட்டு வந்து களத்தில் நிறுத்தியிருக்கீங்க. பெரியார் உங்களுக்கு தான் சொன்னாரு, நீங்கள் தாலி அணிவது அடிமை சின்னத்தினுடைய அடையாளம், அதனால தாலியை கட்டாதீங்க அப்படின்னாங்க. ஆனால் அங்கே பார்க்கும்போது தெரியுது நிறைய பேர் தாலி கட்டியிருந்தீங்க. அப்போ நமக்கு அது வந்து தத்துவ பிள்ளையா போயிருதுல்ல. ஒரு விஷயத்துக்கு நம்ம போராட போறோம். இப்போ குடிகாரனே குடிக்க எதிராக போராட முடியுமா? இல்லை திருட்டு ஒவ்வொரு வழக்கமாக திருடிக்கிட்டு இருக்கவன் அவன் வந்து திருட்டை ஒழிக்கணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் போய் நான் பேச போறேன் அப்படின்னு சொன்னா நல்லா இருக்குமா? இல்லை ஒரு பொறுக்கி பையன் அவன் வந்து இந்த மாதிரி பொறுக்கித்தனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பேசினா நல்லா இருக்குமா? ஒரு பாலியல் குற்றவாளி அவன் பாலியல் தொல்லை குறித்து பேசினா நல்லா இருக்குமா? அப்படி எப்படி அதெல்லாம் சரியில்லையோ அது போலதான் இன்னைக்கு நீங்க களத்துல வந்து நின்றுருக்கீங்க. முதல்ல நீங்கள் பெரியார் சொன்னதை பின்பற்றிருக்கீங்களா? இப்ப Tamil புலிகள் கட்சியை சார்ந்த இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னா Tamil புலிகள் கட்சி யாருக்கிட்ட பேட்டா வாங்கிக்கிட்டு எப்படியெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாமலாம் இல்லை, நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்ன பேர் வச்சுக்கிறாங்க பாருங்க, அம்பேத்கரிய பெரியாரிய உணர்வாளர்களாம். இதுல அம்பேத்கரை ஏன் கொண்டு வந்து குறுக்க விடுறீங்க? அம்பேத்கரை பற்றி யாருமே விமர்சனம் பண்ணவே இல்லையே. அம்பேத்கர் அவர் வந்து தத்துவம் சொல்லியிருக்கிறாரு, அந்த தத்துவத்துக்கும் பெரியாருக்குமே பிழை இருக்கு. இங்க குற்றச்சாட்டே அதுதான், இங்க வாதமே அதுதான். அம்பேத்கர் அவர்கள் எல்லா துன்ப பூட்டுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டும்தான், அந்த ஆட்சி அதிகாரத்தை பிடித்து தான் இந்த சட்டத்தை மாற்ற முடியும் அப்படின்னு அரசியல்ல தேர்தல் அரசியலை ஆதரித்தவர் அம்பேத்கர். தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னவர் பெரியார். ரெண்டு பேரையும் ஏன் ஒப்பிடுறீங்க? கிளாஸே எங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. அது தெரியாம அம்பேத்கரிய பெரியாரிய கூட்டமைப்பு. சரி வந்தீங்க, வந்தவங்க ஏன் அண்ணன் சீமான் வீட்டுக்கு போகல?
காவல்துறை தடுத்தாங்கன்னா நீங்க தான் எதுக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம், அஞ்ச மாட்டோம், திமிரி எழுவோம் அப்படின்ட்டு ஓடுவீங்களே, ஓட வேண்டியதானே? ஓடினா பிளாஷ்பேக்கில் ஒன்று ஓடும்ல. அந்த நாகை திருவள்ளுவன் அங்கே போய் அடி வாங்கினது, கட்சி அலுவலகத்தில் ராவணன்குடியில் அடி வாங்கினது கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? அப்படி அவங்க உருட்டுக்கட்டை ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்காரங்க கொஞ்சம் கோவப்பட்டாங்கன்னா அவங்க கோவத்தை யாராலையும் தாங்க முடியாது. அது இல்லாமல் உருட்டுக்கட்டையெல்லாம் வச்சிருக்கிறதா காட்சிகள் வெளியாச்சு அப்படின்னு கேட்ட உடனே இங்கே எல்லாம் சுகர் பேஷண்ட்டு, எல்லாம் பிபி பேஷண்ட்டு, எல்லாம் நீங்கள் பாருங்களேன், பெரியாரிய உணர்வாளர்கள், ஈவேராவினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு வச்சிருக்கவன் எல்லாருக்கும் சுகர் இருக்கு, எல்லாருக்கும் பிபி இருக்கு, கால் நடுக்கம், கை நடுக்கம், கப்பம், அது கபம், பித்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா நோய்களையும் உடம்புல வச்சிருக்கிறவங்க தான் ஈவேராயிஸ்டா இருப்பாங்க. ஏன்னா ஈவேராவே அப்படிப்பட்டவர் தான். முழுக்க மண்டை முழுக்க அழுக்கு, மண்டை முழுக்க வன்மம், மூளை முழுக்க எல்லாமே வந்து முழுக்க முழுக்க தமிழையும் இல்லை தமிழர்களையும் கொச்சைப்படுத்துவது போல நாட்டு மக்கள்கிட்ட முன்னாடி ஒன்று பேசுறது, பின்னாடி ஒன்று பேசுறது, முதல் நாள் ஒன்று பேசுறது, அடுத்த நாள் ஒன்று பேசுறது, இப்படி தான் ஈவேரா அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிருக்கிறார். முதல்ல எல்லாம் வல்ல இறைவனை இறைஞ்சுக்கிறேன்னு சொல்லி முதல்ல குடியரசு இதில் ஆரம்பிக்கும் போது இவரே கடவுளுக்கு ஆதரவாக இருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் கடவுளே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், அது வந்து காட்டு மிராண்டி அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் மாறிட்டாப்ல. அது எப்படியோ அதை அப்புறமா வச்சுக்குவோம். ஏன்னா இந்த ஈர வெங்காயத்தை தனித்தனியாக ஊற போட்டு ஈர வெங்காயத்தை தனித்தனியாக உரிக்க வேண்டியது இருக்கு, அது அப்புறமா உரிச்சுக்குவோம். ஆனால் இன்னைக்கு நீங்க போய் போராட்டம் நடத்துறேன், பெரியாருக்காக நாங்கள் வந்து களத்தில் நிற்கிறோம், ஈவேராவை எப்படி கொச்சைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவதூறுகளை அள்ளி வீசுறீங்களே, இது எப்படி? உருட்டுக்கட்டையோடு அங்கே நிற்கிறாங்க அப்படின்னு அதுவும் அவதூறு. அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக பதில் சொல்லிட்டார். இங்கே வந்திருக்கிற பசங்களுக்கு 300 பேர் 400 பேர் நம்ம பசங்களே வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் பிரியாணி போடணும், அதுக்காக சமையல் வேலைக்கு கட்டையை வச்சிருந்திருப்பாங்க, அந்த கட்டையை எடுத்து உருட்டு கட்டைன்னா இவங்களெல்லாம் அடிக்கிறதுக்கு கட்டை தேவையா? யாரு இந்த சுகர் பேஷண்ட்டு, இந்த பிபி பேஷண்ட்டு, இந்த மாதிரி அல்ற செல்றீங்க, இவங்களை அடிக்கிறதுக்கு கட்ட தேவையா? அடிக்கிற அளவுக்கு இவங்க என்ன பெரிய ஆளா அப்படின்ற ஒரு கேள்வியை வாதத்தை முன் வச்சிருக்காரு. இந்த 32 இயக்கத்திலையும் சேர்த்து மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க 300 பேர் தான். உங்களுடைய ஸ்ட்ரென்த்தே அவ்வளவுதான். இந்த 300 பேர் நீங்க வந்து பெரியாருடைய கருத்துக்களை நாடெங்கும் பரப்பிட முடியுமா? அவர் வந்து நல்லதெல்லாம் பேசினாரு, நாங்க வந்து அவதூறு பேசுறோம், நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு பேசுறியே, போய் மக்கள்கிட்ட போய் சொல்லு, இந்த 300 பேர் போய் சொல்லுங்களேன், உங்க 300 பேர் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை, பெரியாரை எதிர்த்தீங்கன்னா ஓட்டு கிடைக்காது, ஈவேராவை எதிர்த்துட்டீங்கன்னா அந்த பெரியார் தடி மீது கை வச்சிட்டீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டு அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்படுவீங்க, அவரையும் திராவிடத்தையும் எந்த இடத்துலையும் தவிர்க்க முடியாது, இந்த 300 ஓட்டு எங்களுக்கு தேவைப்பட அப்படின்னு நாங்க சொல்லுவோம். என்ன பண்ணுவ? கொஞ்சமாவது படிங்கடா படிங்கடான்னு உங்கள்கிட்ட எத்தனை தடவை சொல்றது? இந்த வழி தெரியாம எங்கிட்டாவது போய் முட்டு சந்தில மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பெரியாரிய கூட்டமைப்புக்கு இந்த ஈவேராயிஸ்டினுடைய ஆதரவாளர்கள்ட்ட நம்ம படிச்சு படிச்சு சொன்னோம், கொஞ்சமாவது அறிவோடு நடந்துக்கங்க. அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுறதா சொல்லிட்டு கடைசியில போய் இந்த பீஸா ஹட்டு, ரிலையன்ஸ் மார்ட்டு அந்த மாதிரி கடைங்களை போய் முற்றுகையிட்டு இருக்கிற, அது சீமான வீடு கிடையாதுடா. டேய் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கங்கடா, சீமான வீடு நீலாங்கரையில அந்த பக்கம் இருக்குடா, ரோட்டுக்கு அந்த பக்கம். நீங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிற போய் ரிலையன்ஸை போய் மறிச்சுக்கிட்டு பீஸா ஹட்டை போய் மறிச்சு அவன் பாவம் அவன் பொழப்புலையும் மண்ணள்ளி போட்டு இப்படி மண்ணுக்காக ஒண்ணுமே இல்லாத அந்த மண்ணா போனவருக்காக இப்படி அவங்களையும் பாடா படுத்துறீங்களே, இதுக்கு தான் கொஞ்சமாவது படிங்கன்னு சொல்றது. திராவிடம் அப்படிங்கிறது எப்பயுமே யாரையுமே படிக்க வச்சதும் இல்லை, திராவிடர்களும் படிச்சவங்க கிடையாது, எல்லாம் தற்கூரிங்க. எங்க முற்றுகையிட போறோம், என்ன பண்ண போறோம், எதுவும் தெரியாது, அப்படியே வந்து நிக்கிறது. ஏன்னா ஈவேராவா பேசிட்டாங்க, ஈவேராவா பேசிட்டாங்க அப்படின்னு அங்க உட்காந்து கதறது. படிச்சுட்டு வந்து எங்க வீடு இருக்கு, எந்த இடத்துல லொகேஷன், இதெல்லாம் கேளு. இல்லை நாங்களாவது சொல்றோம். ஆக்கி வச்ச பிரியாணி வேற என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப இதே காவல்துறை பார்த்து நம்ம கேட்கிறோம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டுட்டாங்க, அந்த இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்யணும், சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்யணும் அப்படின்னு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டப்போ இந்த காவல்துறை அனுமதி கொடுக்கல. அதெல்லாம் கொடுக்க முடியாது. எப்படி மேடை போடக்கூடாது, அனுமதி கொடுக்க மாட்டோம். வண்டியில வந்துகிட்டு இருந்த அண்ணன் அவர்களை இறக்கி, சீமான் அவர்களை இறக்கி நீ உடனடியாக அங்கனே கைது பண்ணீங்க. காவல்துறை அந்த கைது பண்ணுச்சுல்ல, அப்ப இதுக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தீங்க? அம்மையார் இவங்க அன்புமணியினுடைய மனைவி அவங்க வந்திருக்கிறாங்க, அவங்கள நீங்க கைது பண்ணீங்க. இதே வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாதுன்னு குஷ்பு அவர்கள் அங்கே ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அவங்கள கூட்டு போய் ஆட்டு தொழுவத்தில் போய் அடைச்சி வச்சிருந்தீங்க. இப்படி எல்லாம் நீங்க பண்ணீங்களா காவல்துறை? இன்னைக்கு இவங்களை எப்படி நீங்க விட்டுருக்கீங்க? எப்படி இங்க வந்து அவங்க இவ்வளவு தூரம் வர்ற அளவுக்கு நீங்க எப்படி விட்டீங்க? இதே ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் போராடும் பொழுது அவங்களுடைய உரிமையை கேட்டு வேலை தர்றேன்னு சொன்னீங்களே, நீங்க வேலையை எப்ப கொடுப்பீங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கிட்ட தார்மீகமாக உரிமையை கேட்டு போராடினாங்க. தென் மாவட்டத்திலிருந்து வர்றவங்களை நடு வழியில நிப்பாட்டி கைது செய்ய தெரிந்த காவல்துறைக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, நீங்க போகக்கூடாதுன்னு அங்கங்க ஆசிரியர் பெருமக்களை ஆடுகளை போல மாடுகளை போல நடத்தி வண்டியில கட்டாயமா ஏத்தி கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் அடைச்சிங்களே, அப்படி அடைக்க தெரிஞ்ச காவல்துறை இந்த கேடுகட்ட இந்த சுகர் பேஷண்ட்டுகளை, இந்த ஈர வெங்காயஸ்டுகளை எதுக்காக நீங்க அனுமதிக்கிறீங்க? 500 மீட்டர் வரைக்கும் எதுக்கு அனுமதிக்கிறீங்க? ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சு, நாகை திருவள்ளுவர் கோஷ்டிக்கு நடந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துருச்சு, யாராவது கோவப்பட்டு நாம் தமிழர் கட்சிக்காரங்க யாராவது ஒரு தம்பி யாராவது ஒருத்தர் கோவப்பட்டு எப்படா எங்க அண்ணனை பேசுறான் அப்படின்னு சொட்டேர்னு ஒன்று புடனிலே வச்சான்னா என்ன ஆகும்? சட்டம் ஒழுங்கு சீர்கெடும்ல. சட்டம் ஒழுங்கு சீர்கெடுங்கிற காரணத்தை காட்டியும் காவல்துறை அனுமதியை மறுக்கல. இல்ல இந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், ECR சாலையில் ஏற்கனவே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கு, அந்த சாலையில் நீங்கள் போராடுவதற்கோ இல்லை வருவதற்கோ அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி அங்கேயும் பண்ணல. அப்ப காவல்துறை வேடிக்கை பார்க்குது. ஏன் காவல்துறை வேடிக்கை பார்க்குது? மேல இருந்து எசமானோட உத்தரவு. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்பி இங்கே ஒரு பெரிய கொதிப்பலை இருப்பது போல பெரியாரிய உணர்வாளர்கள் எல்லாரும் அப்படி நம்ம ரத்த கொதிப்பு, அந்த ரத்த கொதிப்பு தான் பிபி, அந்த ரத்த கொதிப்பு ஏற்பட்டு அதுக்காக வந்து அவங்க களத்தில் நிற்கிறாங்க, பெரியாரின் வந்து அந்த பெரிய மனுஷனுக்காக வந்து நிற்கிறாங்க அப்படின்னு மேலிடத்துல சொல்லியிருப்பாங்க. அதுவும் இந்த 32 கூட்டம் இருக்குல்ல, கூட்டமைப்பு, இவங்க ஏற்கனவே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க இதே நாம் தமிழர் கட்சியை கண்டிச்சு வள்ளுவர் கோட்டத்தில். அப்போ என்னன்னா 32 கூட்டமைப்புன்னாங்க. அப்போ பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது 32 கேமரா வச்சிருந்திருக்காங்க, ஒவ்வொரு கேமராவும் ஒரு கூட்டமைப்புங்க. அப்படி வந்து இவங்க யூடியூபுக்கு பேசுறவங்க சமூக வலைதளத்துக்கு பேசுறவங்க அப்படின்னு அன்னைக்கு கேலி கிண்டல் ஆனோடனே இந்த முறையும் அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு கேஷை கொடுத்து அரசாங்கம் இறக்கி விட்டுருக்கு அப்படிங்கிற பார்வை தான் நமக்கு நல்லா தெரியுது. சரி, வந்ததும் வந்தீங்க 300 பேர், நீங்க பாட்டு அங்கிட்டே போயிட்டீங்களா, உங்களுக்காக சோறுலாம் சமைச்சு வச்சிருக்காரு அண்ணன், வந்தவங்களுக்கு பிரியாணி போடணும். சரி, வீட்டுக்கு வர்றவங்கள வெறும் கையோட அனுப்ப முடியுமா? விருந்தோம்பல், தமிழருடைய விருந்தோம்பல் கேள்விக்குறியாயிராதா? அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அங்கே 300 பேர் 400 பேர் உட்காந்துருக்காங்க. ஏன்னா நீங்க 300 பேர் வர்றீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தர் தனித்தனியாக சாப்பாடு போட்டு கவனிக்கணும், ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக அவங்களுக்கு காஃபி கொடுத்து அனுப்பணும், ஒவ்வொருத்தருக்கும் விருந்தோம்பல்ல கடைசியாக வந்து வாழைப்பழம் கொடுத்து அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் காத்திருக்காங்க. அப்படி காத்துட்டு இருக்கவங்களை ஏமாத்திட்டு போலாமா? இது தவறு இல்லையா? பெரியார் வந்து இதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரா? ஈவேரா இதை தான் சொல்லி கொடுத்துருக்காரா? ஒருத்தர் வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா அவர் வீட்டு வாசலுக்கு கூட போகாம 500 மீட்டருக்கு அங்கிட்ட நீங்க கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லி, இதுதான் எதிர்ப்பா? இதெல்லாம் தப்பு இல்லை? அங்க எவ்வளவு ஏக்கத்தோட காத்திருப்பாங்க நாம் தமிழர் கட்சி தம்பிகள். அவங்களுடைய அந்த இதுல வந்து நீங்க மண்ணள்ளி போட்டிருக்கீங்க கனவுல. நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகள் ஒரு பக்கம் காத்திருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் தம்பிகளே இவ்வளவு தூரம் களத்துல இறங்கி ஜாலியா நிக்கிறாங்கன்னா அவங்கள வழி நடத்துற அண்ணன் எப்படி இருப்பாரு? அவர் சும்மா இருப்பாரா? அவர் அதுக்கு மேல காலையிலே உடற்பயிற்சி கிளம்பி போயிருக்கிறாரு. இந்த சாலையில தானடா நீ வருவ, இந்த அங்கிட்டு தாண்டா அங்கிட்டு அங்கிட்டு நான் போயிட்டு வருவேன், உன் கண்ணு முன்னாடியே போயிட்டு வருவேன், உன்னால என்ன பண்ண முடியும், நான் கேட்கிற கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியுதான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு காலையில உடற்பயிற்சிக்கு அந்த வழியா தான் போறாரு. திருப்பி வரும்பொழுது அவங்க கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாரு. வந்து வீட்டுக்கிட்ட நின்று பேட்டி கொடுக்குறாரு. வரட்டுமே, உள்ளதான் வரட்டுமே, வந்து கேள்விதான் கேட்கட்டும். அப்ப பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்கிறாரு, திருமுருகன் காந்தி வந்து உங்களை வாதத்துக்கு கூப்பிட்டுருக்காரு, விவாதம் நடத்த தயாரான்னு கேட்டிருக்காரு, நீங்க வர்றீங்களா அப்படின்னா அவர் அவ்வளவு பெரிய ஆளா? உண்மையிலுமே திருமுருகன் காந்தி அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது. ஏன்னா இதே திருமுருகன் காந்தி இதே திமுகவை திட்டிருக்காரு, பெரியாரை இப்படியெல்லாம் இழிவு செஞ்சிருக்காங்க, பெரியாரை இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க, திமுக வந்து ஒரு பாசிஸ்ட் கட்சி, திமுகங்கிற கட்சி வந்து பெரியாரை வந்து ஒடுக்குவதற்காக பேசியிருக்குது அப்படின்லாம் பேசினவர் தான் திருமுருகன் காந்தி. இதே கி வீரமணி பேசலையா? சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு ஜெயலலிதா கணப்பா பட்டம் கொடுத்தீங்க, கலைஞர் கருணாநிதி கொடுத்தீங்களா, இல்ல ஸ்டாலின் கொடுத்தீங்களா? இந்த பெரியாரிய கூட்டமைப்பு இன்னைக்கு போய் நிக்கிறீங்களா 32 இயக்கங்கள், நீங்க கடந்த காலங்கள்ல திமுகவை என்ன பேசியிருக்கீங்க, திமுக பெரியாருன்ற ஈவேராவை என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீ கொஞ்சம் உற்று நோக்கி கவனிச்சின்னா நீ இவ்வளவு பேச மாட்ட. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வச்சிருக்கிற கேள்வி அவ்வளவும் ஆணித்தரமான கேள்வி. இது எல்லாமே விடுதலை நாளிதழில், குடியரசு நாளிதழில் வந்த கேள்விகள் தான், வந்த கட்டுரைகள் தான். அதுல கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்கு பதில் இருக்கா? கேட்டா கேட்குறாங்க, சாட்சி இருக்கா உங்கள்கிட்ட? அவர் வந்து இந்த மாதிரி யார் கூட வேணாலும் போலான்னு சொன்னாருன்றதுக்கு சாட்சி இருக்கா அப்படிங்கிற, அது நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்க, அப்புறம் ஏன் போராட்டம் நடத்த போற? நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்துருக்கீங்க, நீதிமன்றத்தில் விசாரணை போய்கிட்டு இருக்கு, நீதிமன்றத்தில் ஆஜராக போறாரு அண்ணன் சீமானு, அங்க ஆதாரத்தை அங்கே காட்டிட்டு போக போறாரு, அதுக்குள்ள என் வீடு முற்றுக? என்னன்னா இந்த நியூஸை பரபரப்பாக்கணும். உண்மையிலுமே நாம் தமிழர் கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க வேலை செய்றாங்களோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற மாநில பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், அப்புறம் உறுப்பினர்கள், இவங்க எல்லாரும் வேலை செய்கிறாங்களோ இல்லையோ, திமுகவும் திமுகவுடைய ஆதரவு 32 இயக்கங்களும் 24 மணி நேரமும் நாம் தமிழர் கட்சியை வளர்த்தெடுப்பதற்காக ஓயாம களத்தில் நிற்கிறாங்க. அதுக்காகவாது நம்ம நன்றி சொல்லணும்ல. எங்களை எதிர்க்கிறதுக்காகவாது, நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறதுக்காகவாது விடிய விடிய நீங்க தேடி படிக்கிறீங்க, விடிய விடிய அறிவை தேடி ஓடுறீங்க, விடிய விடிய எங்களை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. எங்க ஒரு காதலி கூட ஒரு காதலனை அப்படி எண்ண மாட்டாங்க, ஒரு காதலன் கூட காதலி அப்படி எண்ண மாட்டான். 24 மணி நேரமும் காதலியை பத்தியோ காதலனை பத்தியோ சிந்திச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஆனா 24 மணி நேரமும் நாம் தமிழர் கட்சிக்காகவும் அண்ணன் சீமானுடைய வெற்றிக்காகவும் அவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபடுகின்ற இந்த 32 இயக்கங்களை சார்ந்த அத்தனை போராளிகளுக்கும் நாங்கள் முதல்ல ராயல் சல்யூட் அடிக்கிறோம். அதனால நாங்கள் இன்னொரு கோரிக்கையும் வைக்கிறோம், நீங்க நீண்ட நாள் ஆயுளோடு இருக்கணும், நீங்க நல்லபடியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். சுகர் இருந்துச்சா, பிபி இருந்துச்சா தயவுசெய்து மாத்திரையை போடுங்க. மாத்திரை கீத்திரை போடாமல் விட்டுறாதீங்க. சுகர் இருந்துச்சுன்னா எல்லா பார்ட்ஸையும் காலி பண்ணிடுற மாத்திரை போடாமல் இருந்தால். அதனால தயவு செய்து தகுந்த மருத்துவரை அணுகி அந்த மருத்துவத்தை நீங்கள் முறையாக எடுத்துக்கங்க. ஏன்னா எங்களை வளர்க்கறதுக்காகவாது, எங்கள் கட்சியை வந்து வெல்ல வைக்கிறதுக்காகவாது நீங்கள்லாம் உயிரோடு இருக்கணும். நாங்கள் வெற்றி பெற்று அதிகாரத்தில் உட்காரும் பொழுது நீங்கள் எல்லாம் தயவு செய்து அதை பார்த்து வயிறெறிஞ்சு அதுக்கப்புறமேட்டு தான் சாகணும். அதுக்கு முன்னாடியே செத்து வித்து தொலைஞ்சிடாதீங்க. அதனால் இந்த 32 கூட்டமைப்புகளை சார்ந்தவர்களுக்கு நாங்கள் மறுபடியும் ஒரு முறை நன்றியை சொல்லிக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் அங்கிட்டே தான் இருக்காரு. போன முறை யாருமே இல்லாத வீட்டில், பூட்டின வீட்டில் போய் குறுக்க போய் இவர் கஞ்சா கருப்பு சத்தம் போடுவார்ல, அந்த மாதிரி கடந்த முறை அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் இல்லை, பாண்டிச்சேரியில் கட்சி கலந்தாய்வு அது கிட்டத்தட்ட 20 நாளைக்கு முன்னாடியே திட்டமிட்டது. அன்னைக்கு வந்து நீ அங்கிட்டு இங்கிட்டு குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு அன்னைக்கு போய் வீட்டு வாசலில் போய் கத்தலான்னு போனீங்க. அப்புறம் அன்னைக்கே காவல்துறை மொத்தமாக கூண்டோட தூக்கிட்டு போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் அறிவிச்சு வந்தீங்க. அறிவிச்சு வந்தப்போ அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் கண்ணு முன்னாடி தான் இருந்தார், உங்கள் வீட்டில் அவங்க வீட்டில் தான் இருக்காரு. என்ன பண்ண முடிஞ்சது? கேட்கிற கேள்விக்கு தர்க்க ரீதியாக பதில் சொல்ல துப்பு இல்லை. நீங்கள் பெரியார் ஈவேரா பேசுனதை நீங்க நாடு முழுக்க போய் பேசுங்களேன். நாம் தமிழ் கட்சியோட தலைவர் இருப்பார் சீமான் அவர்கள் இப்படி பேசிட்டாரு, பெரியார் குறித்து இந்த கருத்தை அவதூறாக பரப்பிட்டாரு அப்படின்னு நீங்க போய் பேசுங்க. அந்த பெரியார் என்னென்னலாம் பேசியிருக்காரு, அந்த ஈவேரா என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நாங்களும் பேசுறோம். மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்ப்போமா? பெரியார் ஈவேரா அன்னைக்கு பேசுனதை இன்னைக்கு நாட்டு மக்கள்கிட்ட பேசினா முதல் செருப்படி வாங்க போறது இந்த ஈவேரா இஸ்டுகள் தான். அன்னைக்கு எதிர்த்து கேட்க யாரும் இல்லை. ஒரு கன்னடர் தமிழ்நாட்டில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு Tamil மொழியை இழிவுபடுத்தி, தமிழர்களை இழிவுபடுத்தி, தமிழர்களை சூத்திரன்னு சொல்லி, தமிழர்களை வந்து வேசி மகன்கள்னு சொல்லி அவர் கற்றை எழுதிக்கிட்டு இருக்கும்பொழுது அன்னைக்கு எதிர்த்து கேட்கறதுக்கு இங்கே யாரும் இல்லை. அன்னைக்கு விட்டுட்டான். அன்னைக்கு Tamil உணர்வு இல்லை, திராவிட உணர்வுல. அன்னைக்கு அண்ணா சொன்ன வழியில அண்ணா வந்து இந்த மாதிரி திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு இல்லையல் சுடுகாடு அப்படின்றாரு. அப்படிங்கிறதுனால அவரை ஆதரிச்சு திராவிடம் தான் அப்படின்னு அந்த மாயையை நம்பி இருந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. Tamil தேசியம் வளருது. ஆரம்பத்துல இருந்து இந்த கன்னடர் ஈவேராவுக்கு Tamil தேசியம் மீதும் தமிழர்கள் மீதும் தீராத வன்மம் இருந்திருக்கு. அதனாலதான் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு இருக்கிறாரு, தமிழர்களை சூத்திரன்னு சொல்லியிருக்கிறாரு, தமிழை இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. கன்னடத்துல இருந்து வந்தவர், கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்டவர், தமிழர்களை இழிவுபடுத்துறாரு, Tamil மொழியை இழிவுபடுத்துறாரு. இன்னைக்கு நாங்கள் அதை பேசினா, இன்னைக்கு கன்னடம்லாம் ஒரு மொழி, தெலுங்கெல்லாம் ஒரு மொழி, அதுக்கெல்லாம் மனுஷன் பேசுவானா தெலுங்கு மொழியை, இல்லை மலையாளத்தை வந்து மனுஷன் பேசுவானா அப்படின்னு இன்னைக்கு நம்ம பேசினா இரு இனங்களுக்கு இடையே கலவரம் பூண்டுகின்ற வகையில் இவர் வந்து பேசிட்டார். ஏண்டா என் தாய்மொழி தமிழை எங்க இருந்தோ வந்த யாரு வேணாலும் எப்படி வேணாலும் இழிவுபடுத்தி பேசலாம், அப்ப இறையாண்மை கற்றாது, அப்ப எங்களுடைய மனதுகள் புண்பற்றாது. ஆனால் நாங்க திருப்பி ஏதாவது ஒரு மொழியை பேசிட்டோம், அங்க கன்னடம் எங்களை அடிக்கிறான், அங்க அடிச்சா நாங்க இங்க திருப்பி அடிக்க மாட்டோமா கன்னடர்கள் அப்படின்னு கேட்டா இது பாசிசம் இல்லையா? இது இன தூய்மைவாதம் இல்லையா? இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு பேசுறிய? இப்ப ஈவேராவை எப்படி நீ ஏத்துக்கிற? உன் தாய்மொழியை, உன் தாய்க்கு நிகரான அந்த மொழியை ஒருத்தர் இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாரு, அவருக்கு ஆதரவா வந்து ரோட்ல நிக்கிறீங்க, இல்ல சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா? ஈவேரா இஷ்டுகள் இருக்கீங்கல்ல, உண்மையிலுமே சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா? சரி, இன்னைக்கு கண்டன முழக்கங்கள் போடுறீங்க, Tamil காட்டு மிராண்டி மொழி, அந்த மொழியில ஏன் போடுற? உனக்கு தெரிந்தா ஆங்கிலத்துல போட வேண்டியதானே? ஆங்கிலத்துல ஆர்ப்பாட்டம், நீங்க கண்டன கோஷங்கள் அதை ஆங்கிலத்துல போட வேண்டியதானே? பெரியார் இங்கிலீஷ்ல தானே பேச சொல்லியிருக்காரு. அந்த ஈவேரா சொல்லியிருக்காருல, வீட்டுல வேலைக்காரியா இருந்தாலும் அவள்கிட்ட இங்கிலீஷ்லயே பேசு, எதுக்கு தமிழ்ல பேசுறேங்கிறேன், Tamil சனியனை விட்டொலிங்கிறேன் அப்படின்னு. அப்புறம் ஏன் Tamil மொழியில அறிக்கை கொடுக்குற? Tamil மொழியில ஏன் அழைப்பு கொடுக்குற? எல்லாத்தையும் ஆங்கிலத்திலே கொடு, ஆங்கிலத்திலே பேசு. பேச முடியாதுல்ல, ஏன்னா மக்களுக்கு புரியாது. மக்களுக்கு புரியாத, இங்க இருக்கிற மக்களுக்கு, பாமர மக்களுக்கு தெரியாத அந்த மொழி உயர்வான், ஆங்கிலம் உயர்வான், ஆனா Tamil மொழி கேவலமா. இப்படி பண்ணவரை நீங்க அப்படியே வாழ்த்துவீங்க, அவரை பின்பமா கொண்டு வருவீங்க, அவரை தூக்கி சுமப்பீங்க, அவரை கொண்டாடுவீங்க. நாங்க பார்த்துக்கிட்டு Tamil தாய்க்கு பிறந்த நாங்கள், Tamil தாய்மொழியாக கொண்ட நாங்கள் அமைதியா இருக்கணுமா? நீ சோத்துல உப்பு போட்டு திங்காம இருக்கலாம். நீ வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணம் எல்லாத்தையும் அவுத்துட்டு எல்லாத்தையும் உதுத்துட்டு, அதை ஈவேரா சொல்லியிருக்காருல, எல்லாத்தையும் உதுத்துட்டு திரி, எதையுமே நீ கண்டுக்காத அப்படின்னு சொல்லியிருக்காருல, அந்த மாதிரி நீ தெரியலாம். நீ ஊர்ல அமனமா திரியிறங்கிறதுக்காக நாங்களும் அமனமா திரியணும்னு அவசியம் இல்லை. நாங்க நாகரிகம் பெற்றவர்கள், நாங்கள் படிப்பறிவு பெற்றவர்கள். நாங்க வந்து ஈவேராவால படிப்பறிவு பெறல, நாங்க எங்களுடைய மூதாதைகளை எங்களை படிக்க வச்சிருக்கிறாங்க. எங்களுடைய மூதாதைகளை ஈவேராவும் படிக்க வைக்கல. நாங்க படிச்சிருக்கிறோம், நாங்க பகுத்தறிவு வச்சிருக்கிறோம், பகுத்தறிவு கொள்கைகள் இருக்கு. எங்கள் வள்ளுவனை தாண்டி யார் பகுத்தறிவு சொல்லிக் கொடுப்பா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதுல இருந்து கொஞ்சோண்டு எடுத்து திருடி வச்சுக்கிட்டு ஈவேரா தான் சொன்னாரு, ஈவேரா தான் சொன்னாரு, பகுத்தறிவு பகுத்தறிவு அப்படின்னு எதுக்கு இவ்வளவு உருட்டு? அந்த பின்பத்தை உடைக்கிறது உடைக்கிறதா. நீ என்ன கத்துனாலும் சரி, நீ இன்னும் 1000 ஆர்ப்பாட்டம் பண்ணு, இன்னும் 1000 போராட்டங்கள் பண்ணு, இன்னும் பல பேருடைய வீடுகள் முற்றுகையிடு, நீ எங்க முற்றுகையிட்டாலும் சரி, ஈவேராங்கிற அந்த இனவாதி ஒரு பாசிஸ்ட், அவரை இங்க தோலுரிப்பது கட்டாயம் நடக்கும்.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.